நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல வங்கி வாடிக்கையாளர்களுக்கு மிக முக்கியமான புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கு. சோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். எஃப்டி, ஆர்டி போன்ற சேமிப்பு திட்டங்களில் ஒரு லட்சம் ரூபாய் வரை கிடைக்கும் வட்டி வருவாயில் டிடிஎஸ் பிடித்தம் செய்யப்படாது. இதற்கு முன்பு வரை மூத்த குடிமக்களுக்கு ஐம்பதாயிரம் வரையிலான வருமானம் மட்டும் டிடிஎஸ் இன்றி கிடைத்த நிலையில் இது ஒரு லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளது. மற்ற முதலீட்டாளர்களுக்கு இந்த வரம்பு நாற்பதாயிரம் ரூபாயிலிருந்து ஐம்பதாயிரம் ரூபாயாக உயர்ந்துள்ளது. ஏப்ரல் முதல் பல்வேறு வங்கிகளின் சேமிப்பு கணக்கு மற்றும் எஃப்டி வட்டி வீதங்களில் மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன. எஸ்பிஐ, ஹெச்டிஎஃப்சி, இந்தியன் வங்கி, ஐடிபிஐ வங்கி, பஞ்சாப் மற்றும் சிந்த் வங்கி உள்ளிட்ட பல்வேறு வங்கிகளில் புதிய வட்டி விகிதங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. கண்டிப்பா இந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.